தமிழகத்தில் வேறு எங்கேயுமே பார்க்க முடியாத ஒரு கோவில் இருக்குது அப்படின்னா அது இங்கே தான். அப்படி என்ன கோவில்? யோனி கோவில், அதாவது ஸ்ரீ காமாக்யா கோவில். காமாக்யா அப்படின்னாலுமே யோனிக்கு அதிதேவி தான் காமாக்யா. யோனி அப்படிங்கிறது பெண் உறுப்பு. இந்த பெண் உறுப்புக்குன்னே உண்டான ஒரு ஆலயம் இருக்குது தமிழகத்தில் அப்படின்னா அது இங்கே மட்டும்தான். எங்கே அப்படின்னா சென்னையில் வண்டலூர் ஜூக்கு பின்னாடி பனங்காட்டு பாக்கம்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த பனங்காட்டு பாக்கத்தில் தான் ஸ்ரீ காமாக்யா ஆலயம், காமாக்யா ருத்ரபீடம் இருக்குது. நான் உங்கள் அக்னி ருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்யா தேவி உபாசகர். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் யோனி, அதாவது பெண் உறுப்புடைய ஒரு மாடல். இங்கே தான் இதுக்கு சிறப்பு பூஜைகள்லாம் செய்யறது உண்டு. இந்த யோனி பூஜைன்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேர் யோனி பீடம், யோனி பூஜை. இங்கே ஸ்ரீ காமாக்கியா தேவியை பார்க்கலாம். இந்த இடத்துல உட்காந்து ஸ்ரீ காமாக்கியா தேவியுடைய யோனி பீடத்துக்கு பூஜை செய்யலாம். இங்கெல்லாம் பூஜைக்கு தயாராக இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்தில் பத்து சங்குகள் இருக்கும். இது எப்படின்னா தசமகாதேவிகளுடைய அம்சம்னு சொல்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு நீங்கள் வந்து சுவாமி தரிசனம் பண்ணால் ரொம்ப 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 விசேஷமாக இருக்கும். ஏன் அப்படின்னா ஸ்ரீ காமாக்கியா தேவி வேறு எங்கேயுமே கிடையாது. தமிழகத்தில் சென்னையில் வண்டலூர் ஜூக்கு பின்னாடி இந்த பனங்காட்டு பக்கத்தில் மட்டும்தான் இருக்காங்க. இதுக்கப்புறம் மெயினான கோவில், இந்த காமாக்கியா தேவி மெயினான ஆலயம் எங்கே இருக்குன்னா அஸ்ஸாமில் இருக்குது. இது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஆலயம். எப்படின்னா ஐம்பத்தோரு சக்தி பீடத்தில் மிக முக்கியமான நான்கு பீடங்கள். அந்த நான்கு பீடத்தில் பிரதானமாக சொல்லப்படுறது காமாக்கியா தேவியை தான். அப்படிப்பட்ட காமாக்கியா தேவி பெண்களுக்குனே உண்டான கடவுள். எல்லா பிரச்சனையும் தீர்க்கிற உலகத்தில் ஒரு கடவுள் இருக்குது அப்படின்னா அது காமாக்கியா தேவி தான். ஏன்னா யோனி தேவிங்கிறதுனால மனிதனுடைய பிறப்பு எல்லாமே யோனியின் வழியாக தான். யோனி இல்லைன்னா சிருஷ்டி இருக்காது. சிருஷ்டி தான் உலகத்தில் சிறந்த ஒரு விஷயம். அது சிருஷ்டின்னு ஒன்று இருக்கிறோம் அப்படின்னா அங்கே யோனி இருக்கணும். யோனி இருந்தால் தான் அங்கே சிருஷ்டி இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்துக்கே அதிதேவியாக விளங்குறது தான் காமாக்கியா தேவி. உங்களுடைய எந்த விதமான பிரச்சனைகளாக இருந்தாலும் இங்கே வந்து நீங்கள் பூஜை செய்து உங்கள் பிரச்சனையை தீர்த்துக்கலாம். எங்கே இருக்குன்னா சென்னையில் வண்டலூர் ஜூக்கு பின்னாடி பனங்காட்டு பாக்கம் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்குது. ஃபோன் நம்பரும் இருக்குது. நேரமும் காலமும் கிடைக்கும் போது இங்கே வந்து தரிசனம் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். நான் உங்கள் அக்னிருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்கியா தேவி உபாசகர். நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.